Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம சின்ன சின்ன செடி நிறையா வச்சுருக்கோம். இப்போ தான் எல்லாம் வளர்ந்துட்டு வருது. இந்த இருக்குது பாருங்கள், எல்லாம் பச்சை மிளகா, பச்சை மிளகாய், அப்புறம் கீரை எல்லாம் சின்ன சின்னது வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாம் பச்சை மிளகாய். இல்லை தக்காளி கத்திரிக்காய்லாம் அந்த சைடு இருக்குது. ஓகே, அதை காட்டுறேன் பாருங்கள். அதையும் இந்த இருக்குது தக்காளி, இதெல்லாம் போட்டிருக்கோம். பச்சை மிளகாய் இருக்குது பாருங்கள், சின்னது. இது தக்காளி. பீக்கங்காலாம் இருக்குது, காஞ்சிருச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்களா நிறையா போட்டிருக்கு சின்ன சின்னது. என்ன பாவக்காய்லாம் போட்டிருக்கோம், இன்னும் வரல எல்லாம். இதில் அதிகமாக போட்டிருக்கிறது பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம். என்ன இங்கே இருக்குது பாருங்கள். இது இந்த பூசணிக்காய், இது கொடி போகுது மேலே. இது இதில் இருக்கு பாருங்க பாவக்காய். இது இதெல்லாம் பாவக்காய் எல்லாம் போட்டிருக்கு. இன்னும் பெருசாக வரல, வரும் அநேகமாக. இது லெமனு. கத்திரிக்காயும் காட்டுறேன் இருங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா கத்திரிக்காய். கத்திரிக்காய் தான் நிறையா அதிகமாக வருது. இங்கே பாருங்க, இங்கே பெருசு, சரியான பெரிய கத்திரிக்காய். எவ்வளோ பெருசு இங்கே பார்த்தீங்களா இல்லையா? ஓ, சரியான பெருசு. தக்காளி வச்சேன், தக்காளி வர மாட்டேங்குது. வெண்டிக்காய் பறிச்சாச்சு. இப்போ இருக்கிறது சின்ன வெண்டிக்காய் தான் இருக்குது. பாருங்க, கத்திரிக்காய் தான் நிறையா வருது. வேறு என்ன செடி போடலாம்னு சொல்லுங்கள் காய்ஸ். ஏன்னா இங்கே ஒரு சின்ன கத்திரிக்காய் வந்திருக்கு. இங்கே பாருங்க. இன்னும் வேறு என்ன செடி போடலாம் சொல்லுங்கள், போட்டுருவோம். கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நிறைய வீடியோ, Garden வீடியோ எல்லாம் போடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு குட்டி வாழை மரம், அதில் ஒரு வாழைப்பூவோடு இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோ இதான் அப்லோட் பண்ண போகிறேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.